அனைவருக்கும் வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே மூன்றாவது பாடல் பாட உள்ளேன். அருணகிரிநாத சுவாமிகள் முருகனை பார்த்து முத்தைத்தரு பாடிய மெட்டு இது. தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதானம் கற்கக்கனி முத்து தமிழது கற்புக்கொரு முத்தி தருவது கட்டித் தொழ தித்திப்பருள தடியோடு. கற்கக்கனி முத்து தமிழது கற்புக்கொரு முத்தி தருவது கட்டித்தொழ தித்திப்பருளதடியோடு. கர்த்தற்பலரொத்த தொழுதிட துட்டச் சுரரக்கற் குடியர கட்டு புகழ் பெற்று சுரபதி பெயராகி. கர்த்தற்பலரொத்து தொழுதிட துட்டச் சுரரக்கற் குடியர கட்டுப்புகழ் பெற்று சுரபதி பெயராகி. நிற்கத் தெளிவுற்ற தருணமும் நற்ற பிரமற்குச் சிறை சிவன் நிற்புத்திரு முற்றப்பிட நிறை பெறுவோனே. நெட்டப்படும் உச்ச திருவழி சித்தப்படியிட்டு தயவுரி நித்தியத்தின பத்தி செய்பவர் நெறி வாழ. நெட்டப்படும் உச்ச திருவழி சித்தப்படி இட்டு தயவுரி நித்தியத்தின பத்தி செய்பவர் நெறி வாழ. பற்கட்குறி பட்டிட்ட சுரையின் இரத்த குடல் கொட்டி கொலை செய்யும் பச்சை கரை பகவதி புதல்வோனே. பற்கட்குறி பட்டிட்ட சுரையின் இரத்த குடல் கொட்ட கொலை செய்யும் பச்சை கரை கற்பு பகவதி புதல்வோனே. பக்கத்துணை வைத்து சமயம் விட்டு தருமற்கு திருமுடி பட்டத்தை அளித்த புகழறி மருகோனே. கற்கற்புல முத்துக்குறமகள் உற்ற குடி நத்திச் செயமுடு நட்பு பட சித்திரச் செயலதும் ஒருபோது. நற்பத்தரகட்டு துதிசெய துர்ப்புத்தி அழித்து கதிதர நற்ற பழனி புட்டணிகிற பெருமாளே. நற்பத்தரகத்துட்டுதிசெய துற்புத்தி அழித்து கதிதர நற்ற பழனி குட்டணிகிற பெருமாளே. முருகா.